செல்வன் ஜெபராஜ் நாற்பத்து ஒன்பது செகண்ட்ஸ் சாமியே எப்போ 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 நாமப்பா எப்போ நாமப்பா எப்போ நீயோப்பா எப்போ நடுச்சப்பா எப்போ ஏன் கிருஷ்ணாதாய் எப்போ ஏன் கிருஷ்ணாதாய் எப்போ நாமப்பா எப்போ நீயோப்பா எப்போ நாமச்சாமியே எப்போ ओम स्वामी हाय राम ओम स्वामी हाय राम ओम स्वामी हाय राम ओम स्वामी हाय राम

அப்பாடிவார அப்போஹிவார அப்பா தோளிவார அப்போ ஹரி பார அப்பா ஜமே ரோ பதலே ஹோலிவார அப்பா கண்டே ஜமே ரோ பதலி வார அப்பா தோளி வார அப்போ ஹடி பார அப்பா கண்டே ஜமே ரோ பதலே ஹோலி வார அப்பா கண்டே ஜமே ரோ பதலே ஹோலி வார அப்பா மமிசே ரோ பதலை வடிவா மொழி ஜமே ரோ பதலை ஹோடி வார चलो स्वामी वाहे स्वामी स्वामी पावन मुरली भगवाने सो नि लिख दे सो नि पाशिवरे तर लिखता निदांत रे दांत दांत सो लिखो मेरे नि बसो এরা আগে চলে যা বাবা আমি আছি আমি আমি এই আমি ক্লাসটা আমি পুলিশ তাইলে বিশেষ সময় বাবা আমি আমার ফিলিং তোকে আমি আমি বাবা মনে করো আমি আমি বাবা এই সময় আমি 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 அமைதாதே ஜெனரேட்டர் பொடிசாமி இங்க இருக்கு இந்த ஜடர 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 அலைடே அலைடே புரியு அந்த

ông trang miệng, trang miệng, trang miệng, trai yappa, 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 trai ڀيئو بو واه ميدن ڏتو گتو و ڀيئو ڏين ڏتو گتو اييابدي منهتو بو ڀيئو بين ڏتو گتو واه ميدن ڏين ڏتو گتو واه ميدن ڏين ڏتو گتو ڀاڳي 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 ڀا